ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வீடு கிடக்குற கடைய பாரு. சோறாக்கிறதுக்கு வழியில ரொம்ப முக்கியம். இங்க ஒரு நெகப்பாலிஸ் போட்டு அலையுது, இதுதான் வீட்டுக்கு பெருசு. இன்னொன்னு ரீல்ஸ் பைத்தியம், இது ரெண்டாவது. ஏன் தான் இதை பெத்தேனே தெரியல. மூணாவது எங்கிட்டு கிடக்குதுன்னு பாக்குறேன். ஆமா ஆமா, எப்ப பார்த்தாலும் பாட்டு, சிங்கர் ஆகிறேன் சிங்கர் ஆகிறேன்னு. வீட்டுல சோறாக்கும் குழம்பாக்கும் ஒண்ணு இல்ல. நாலாவது பாத்தீங்களா, நல்லா படிப்பாங்க, ஆனா எல்லாத்துலயும் முட்டை மார்க்கு, ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்ல. எப்ப பார்த்தாலும் நான்வெஜ் நினைப்பே தான். இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எங்கேயா போய் தொலைஞ்சிடலாம். வீடு வீடாவா கிடக்குது, நாலு நாதாரியா கிடக்குது. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா அடுப்படி கிடக்கிற கடைய பாரு. நான் வாங்கி வந்த வரம் கிச்சன்ல வைக்க வேண்டிய பொருள்லாம் வெளியில, வீட்டுக்குள்ள சீப்பு வேற. எதை எங்க ஏ இந்த ஸ்பூன்ல சாப்பிட்டவ எவடி? இத கூட உங்களால களி வைக்க முடியலையா? ச்சே, சும்மாவா சொன்னாங்க அரசனும் ஆண்டி ஆவேன்னு? ஆண்டி ஆக வேணாம். இந்த வீட்டுல பைத்தியம் பிடிக்காம இருந்தா சரின்னு வருது. எல்லாம் என் தலை எழுத்து. ஏ காவியா, ஏ காவியா.
என்னம்மா, ஏமா நொய்யு நொய்யுங்கிற? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட கொஞ்ச நேரம் கூட போன் பார்க்க விட மாட்டேங்கிற.
மத்த நேரமெல்லாம் போனுக்கு ஜிப்பா போட்டு வச்சிருக்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஓபன் பண்ற. இங்க வந்து கிச்சன்ல ஒரு வேலை பாப்பாளா, படுத்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ரீல்ஸ் முகத்திலே அலையிறா. வாடி இங்க உள்ள.
போமா, பெரியவளை கூப்பிட்டு வேலையை பாருமா.
ஆமா, ஆளுக்கு ஒண்ணு சொல்லுங்க.
ஏ சுதா,
பெரிய எரும மாடு வெளியில உட்காந்து என்னதான் பண்ணி தொலைக்கிற? காதுல விழுகுதா இல்லையா?
என்னம்மா?
இங்க வந்து சத்த அடுப்புல வேலையை பாருமா.
ஏம்மா என்னையே கூப்பிடுவியா? அந்த பிள்ளைய 3 பேர் இருக்காங்களே, அவங்கள கூப்பிட்டா நான் இன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல உட்காந்துருக்கேன். என்னையவே எதுக்கு எடுத்தாலும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேம்மா.
அப்படி என்னதான் நீ வெளியில உட்காந்து பண்ற? போடு போடு, நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். சோறு வந்து இப்ப நகைப்பாலிஸ் போடணும் தானே வரப்போகுது. நல்லா போடு நகைப்பாலிச. என்ன பண்ணணும் வந்து பார்த்தோம்னா,
நேபாளிஸ் போட்டா தான் நான் எவனாவது என்னை கட்டிட்டு போவேன், இல்லைன்னா உன் வீட்லயே தான் உட்காந்துருக்கணும்.
அப்படியா? அப்பெல்லாம் வர்ற மாப்பிள்ளை நகைப்பாலிஸ் போனாதான் கட்டுறானா? பாக்குறேன் பாக்குறேன். உனக்கு எந்த நாட்டுல அந்த சீமராஜா பொண்ணு கேட்டு வர்றாரு கிடக்குது?
வீடு வீடாவா
எங்க இந்த மூணாவது? எப்ப பார்த்தாலும் சொல்லு மகா.
என்னதாம்மா உன் பிரச்சனை?
ஏண்டி எப்ப பார்த்தாலும் உனக்கு ஏண்டி போனு பாட்டு பாட்டுன்னு?
அம்மா, சூப்பர் சிங்கர் ஆரம்பிக்க போதுமா, நான் பாடணுமா, பாடகி ஆகணுமா?
நீ பாடகி ஆகிறதா எனக்கு முக்கியம் இல்ல. அங்க அடுப்புல வெந்தது வேகாது கிடக்குது, இவ இங்க வந்து உட்காந்துருக்கா. அங்க ஒருத்தைய கேட்டா நகைப்பாலிஸ் போடாதான் கட்டுவேங்கிறா, இங்க ஒருத்தைய கேட்டா எப்ப பார்த்தாலும் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கா. இது என்ன குடும்பமா இல்ல கூத்தாடுற வீடாடி?
அம்மா, நான் ஜெயிச்சிட்டா வீடு வாங்கலாமா, அங்க வேலைக்காரி வச்சுக்கலாமா? ஏமா
எனக்கு வேலைக்காரெல்லாம் ஒண்ணு வேணாமா, ஒழுங்கு மரியாதையா வந்து கிச்சன்ல சமைச்சு போடுங்க.
ஒரு நாள்மா.
வந்துட்டாளுக எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள். இது என்ன பண்ணுது?
எல்லாம் என் உயிரை போட்டு வாங்குறாளுங்க. நீ என்ன செல்லு பார்த்துட்டு இருக்க?
பாரு பாரு, என்ன படிக்கிறத விட்டுட்டு நல்லா செல்லு பாரு.
படிக்கிறேம்மா.
ஆமா படிக்கிற, ஞாயிற்றுக்கிழமைனா வேலை சொல்லுவாங்கன்னு புக்கை தூக்கி போயிட்டு உட்காந்து எங்க துணிமணி துவைக்கணும், வீட்டுல வேலை பார்க்கணும், எப்ப பார்த்தாலும் என்னடி படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஆளை ஏமாத்துறியா?
இல்லம்மா, நான் பரீட்சை இருக்குமா, அதெல்லாம் படிக்கிறேம்மா.
ஏற்கனவே நான் பச்சை பாஸ் ஆயிட்டியா?
இல்ல, 3 பாஸ் 2 ஃபெயிலுமா.
அதுக்கெல்லாம் எழுதுறதுக்கெல்லாம் வெளியில ஆள் வச்சிருக்க. ஏண்டி ஊரை ஏமாத்துறவளே, இந்த துணி யாரோடதுடி?
என்னோடதுமா.
யார் வந்து தோப்பா? யாருடி தோப்பா? வெளில இந்த ஆள் வந்து தோப்பாங்களா? இப்ப நீ புக்கை தூக்கி போட்டு மரியாதையா அடுப்பல்ல வந்து வேலை செய்யல, உன்னை அப்படியே கோத்து தொங்க விட்டுருவேன். என் நேரம் நாலு பொட்டை பிள்ளைய பெத்தேன் பத்தியா, அதனால நான் இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும். பொட்டை பிள்ளைய பெத்த நேரத்துல ரெண்டு ஆம்பளை பிள்ளையவாது பெற்றிருக்கலாம்.
அம்மா சாப்பாடு ரெடியாம்மா? பசிக்குது.
மணி 2 ஆச்சு, பசிக்குது, போய் சாப்பிடுவோம். அம்மா சாப்பாடு ரெடி பண்ணிட்டியாம்மா? பசிக்குதுமா.
நான் இப்பதாண்டி கேட்டுட்டு இருக்கேன். நீ சரி, டைம் ஆயிடுச்சு, அம்மா சமைச்சிட்டு இருந்தாங்க, நான் சாப்பிட்டு வந்துட்டு உன்கிட்ட பேசிட்டா? சரி நீயும் சாப்பிடு, நானும் சாப்பிட்டு வந்துட்டு உன்கிட்ட பேசுறேன். மா பசிக்குது மா.
எவ்வளவு படிச்சாலும் பாட்டு கொண்டு நேரம் முடியுது. பசிக்குது, சாப்பிட்டு படிக்கலாம். மா மா மம்மி
மா அம்மா மம்மி அம்மா.
மா
என்னம்மா உட்காந்துருக்க? சாப்பாடு எடுத்து வைமா, பசிக்குது.
மா பசிக்குதுமா, டைம் ஆச்சுமா, என்னம்மா பண்ற?
அம்மா சிக்கன் செஞ்சியா மட்டன் செஞ்சியாமா?
சும்மா ரெடி, அம்மா ஏதாவது செஞ்சிருப்பாங்க.
அம்மா
என்னம்மா பண்ற?
பசிக்குதுமா, எந்திரிமா, பசிக்குதுமா.
எந்திரிமா.
மா சமைச்சியா இல்லையாமா?
அம்மா பசிக்குதுமா.
பசிக்குதுமா.
என்ன
ஏமா அடிக்கிற?
பசிக்குதுமா.
பசிக்கட்டும்.
அம்மா எந்திரிமா,
எந்திரிமா, பசிக்குதுமா.
நல்லா பசிக்கட்டும். நெகப்பாலிஸ் போட்டியே சாப்பாடு வந்துருச்சாடி? படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி உட்காந்துருந்தியே, சோறு வந்துருச்சா? உனக்கு ரீல்ஸ், உட்காந்துட்டு ரீல்ஸ், படுத்துக்கிட்டு ரீல்ஸ். போ செல்லுக்காட்டே போய் சாப்பிடு. எங்க அவ அடி வாங்கணும்னா உள்ள போய் உட்காந்துக்கிட்டாளா? வரட்டும் இன்னைக்கு, அவளுக்கும் இன்னைக்கு பட்டினி தான். உங்களுக்கு எல்லாம் முடியல, எனக்கு மட்டும்தான் முடியுது. நான் ஏன் வேலை செய்யணும், நான் ஏன் வேலை செய்யணும், ஆளாளுக்கு போட்டி அப்படின்னு ஒரு சண்டை வேற. நாலு பிள்ளைங்க இருக்கீங்களே, அம்மாக்கு உதவி செய்வோம், ஆளாளுக்கு ஒரு வேலையை செஞ்சு சாப்பிடுவோங்கிற அறிவு இல்ல. இன்னைக்கு என்னால முடியல, சோறெல்லாம் ஆக்கல, போய் உங்க வேலையை கண்டினியூ பண்ணுங்க.
இன்னைக்கு சாப்பாடு இல்லையாமா?
சாப்பாடு சாப்பாடு அலையாத சாப்பாட்டு பண்டாரம்.
சிக்கன் மட்டன் இல்லையாமா?
வாங்க, உங்களுக்கு தான் சிக்கனு மட்டனு கேக்குது. ஆ?
அம்மா, சில்லி இல்லையாம்மா?
சில்லி நெகப்பாளி சிவப்பாத்தா இருக்கு, சில்லியா நினைச்சு போய் சாப்பிடு. எங்க இன்னொருத்தி? என் மகா, நீ என்னதான் உள்ள உட்காந்து கத்திட்டு கிடந்தாலும் உனக்கு எனக்கு சோறு கிடையாதுடி. ஏ மகா, வந்து தொலைங்க.
அம்மா எந்திரிம்மா.
அம்மா
அம்மா
மன்னிச்சிடுமா.
சாரிம்மா, நாங்க பண்ணது தப்புதாம்மா, மன்னிச்சிருமா.
அம்மா சாரிம்மா, மன்னிச்சுக்கம்மா.
சாரிம்மா, இனிமேல் இப்படி பண்ண
அம்மா அம்மா
இனிமே இப்படி பண்ண மாட்டோம்மா.
மாட்டோமா.
சேர்ந்து வேலை பார்த்து நைட்டு சேர்ந்து சாப்பிடலாம்மா.
சேர்த்து வேலை பார்த்து எல்லாம் அண்ணா கொஞ்சம் சாப்பிடலாமா?
இப்ப தெரியுதா, என்னதான் ஆடம்பரம் வந்தாலும் அடுப்படியில சமைச்சு சாப்பிட்டாதான் சோறு வரும். இந்த சோசியல் media, இந்த நெகப்பாலிஸ் போடுறது, இது எதுவுமே நமக்கு உதவாது. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், வேலையை கத்துக்கங்கன்னு. பசிக்கு சோறு தான் சாப்பிட முடியும்.
சரிம்மா.
ம் சரிம்மா.
சரிம்மா,
சரிம்மா, இனிமே இப்படி பண்ண மாட்டோம்மா.
சரி வாமா போலாம்.
இனிமேல் இப்படி பண்ண மாட்டோமா.
வாமா.
சரி சரி, யாரும் ஒன்றும் நினைக்க வேணாம். சாப்பாடு செஞ்சு ரெடியா தான் இருக்கு, போய் அவளையும் கூட்டிட்டு வாங்க. உள்ள அழுதுட்டு கிடக்க போறா. என்னதான் இருந்தாலும் பெத்தவ நான் தானே. போங்க, போய் 4 பேரும் கை காலை கழுவிட்டு வாங்க. சேர்ந்து உக்காந்து இன்னைக்கு சாப்பிடலாம்.
சரிம்மா.
சரிம்மா.